அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பரிந்துரையும் இந்த காணொலியில் இருக்காது. இந்த காணொலியின் முக்கியத்துவமே நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எளிதாக சந்தையின் அளவுகளை எல்லைகளை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் சிறப்பு. அதனால் விருப்பமுள்ளவர்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். இன்னைக்கு மார்ச் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடங்கள் நாற்பது வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சுக்கு வர்த்தகமாக இருக்குது. அப்போ இது ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறத நம்மளுக்கு தென்படுது. இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை நம்மளுக்கு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம பார்க்கணும். நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா அதற்கு முந்தைய நாளோட ஹையை நம்மளுக்கு வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காங்க. அந்த முந்தைய நாளோட ஹைக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்காங்க. நேற்றைய தினம் நேற்றைய தினம் அதற்கு முந்தைய நாளோட லோ அருகில் திரும்பி இருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. அப்போது நேற்றைய ஹை நேற்றைய லோவுக்கு உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா ஒரு ஐநூற்றி முப்பத்தேழு புள்ளிகள், நம்ம ஐநூற்றி நாற்பது புள்ளிகளே வச்சுக்கலாம். அப்போ ஐநூற்றி நாற்பது புள்ளிகளில் சராசரி அப்படின்னு பார்த்தா இரநூத்தி எழுபது புள்ளியாக வரும். அப்போது இதிலிருந்து இரநூத்தி எழுபது ஏற்பனா நாற்பத்தி ஏழு நானூற்றி எழுபது அப்படிங்கிறது மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. இது ஒன்று. அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு செல்லர் கால் செல்லர் பயப்படணும்னா இந்த ஹை அபவ் நம்மளுக்கு சஸ்டெயின் ஆச்சுன்னா கண்டிப்பாக என்ன ஆகணும், கால் செல்லர் பேனிக் ஆகக்கூடிய சந்தர்ப்பமாக வரணும். அப்போ கால் செல்லர் பேனிக் ஆகணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரீவியஸ் க்ளோஸ் அபவ், அதாவது positive, open above positive, yesterday high above positive இருந்தால் மட்டும்தான் இதனுடன் வந்து இந்த ஸ்ட்ரைக்கும் நாற்பத்தி உங்களுக்கு நாற்பத்தேழு அறநூறு கால் எழுநூறு கால் எல்லாம் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இதனால் அதற்கு பிறகு மேலே வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியும். புட் சாரி கால் செல்லர் பயப்படுவார்கள் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும்.
அட்டவணைப்படி நம்மளுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கால், நாற்பத்தேழு ஐநூறு கால், நாற்பத்தேழு முந்நூறு புட், நாற்பத்தேழு எழுநூறு கால், நாற்பத்தி ஏழு ஐநூறு புட் இப்படி கொடுத்துருக்குறாங்க. அப்போ சந்தை வந்து நாற்பத்தி ஏழு ஐநூறு டு நாற்பத்தேழு எழுநூறு ஒரு இம்பேக்ட் ஜோன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நாற்பத்தேழு நானூறு டு நாற்பத்தெட்டு ஐநூறு கால் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒரு இம்பேக்ட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. அதனால் நம்ம முக்கியமாக நாற்பத்தி ஏழு இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தா கால் சைடு அதிகமாக இருக்குது, புட் சைடு ஒன்றுமே இல்லை. அட் the மணியில் மட்டும் கொஞ்சம் இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை. இப்போ நாற்பத்தி ஏழு அறநூறு கால் இது பார்த்திங்கன்னா நேற்றைய ஹை முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா, அதற்கு முந்தைய ஹை முந்நூற்றி பதினொன்று, முந்நூற்றி நாலு, முந்நூற்றி ஆறு, எண்பத்தி எட்டு, இரநூத்தி இருபத்தொன்று அப்படி இருக்குது. ஒரு முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற இடத்தை கடந்தால் நம்மளுக்கு அதற்கப்புறம் ஃபுல்லாக தொலைவாகத்தான் இருக்குது. அப்போது நாற்பத்தேழு அறநூறு ப்ளஸ் முந்நூற்றி அறுபது, அப்போ நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு இம்பேக்ட் ஜோனாக பார்க்கப்படும். அதற்கு அப்பால் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு மேலே நிலை பெற்றால் நம்மளுக்கு ஒரு கேப், ஒரு இரநூறு புள்ளி மட்டும் ஒரு கேப் இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படும். அதே போல் நம்மளுக்கு நாற்பத்தேழு அறநூறு புட், இதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஆறு ஹை, அறநூற்றி பத்து, அறநூறு. அப்போ இவங்க ஜோனில் பார்த்தா அறநூறு அப்படிங்கிற ஜோனை தாண்டுனா ஆயிரத்தி முந்நூறு. அப்போ இந்த கேப் இருக்குது, இது அதிகரிச்சிருக்கு. அப்போது இவங்களுக்கும் ஒரு அறநூறுரூவாய்க்கு மேலே இம்பேக்டட் இருக்கணும். ஆனால் நேற்று முடிவுட்டுறது பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு தான் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து அறநூறுரூவா மட்டும் இவங்களுக்கு என்ன இல்லை, இம்பேக்ட் இல்லை அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு இதை தெரிந்து கொண்டால்தான் நீங்கள் வியாபாரமே செய்ய முடியும். இப்போ நாற்பத்தி ஏழு அறநூறு கால் அண்டு புட்டோட ஜோனை நம்ம பார்த்துடலாம். இப்போ நாற்பத்தி ஏழு அறநூறு ஜோன் படி கால் ஆப்ஷனுடைய க்ளோஸ் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா. இப்போ இவங்க இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா அப்படின்னா இந்த நாற்பத்தி ஏழு அறநூறு இன்றைய தினம் எக்ஸ்பைரினால் இந்த எக்ஸ்பைரிக்கு எப்போவுமே ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வேல்யூ மதிப்பு இருக்கும். அப்போது இந்த நாற்பத்தேழு அறநூறுக்கு அபோவ் பேங்க் நிஃப்டி இருந்தால் தான் இது ஐடிஎம் காலாகவே கருதப்படும். அப்போ அதுலேயும் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாங்கிறது எக்ஸ்பெக்டேஷன். அப்போது நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற இடத்த இவங்க கடந்தால் மட்டும்தான் இந்த கால் செல்லர் பேனிக் ஆகக்கூடிய வாய்ப்பாக அமையும். இவங்க நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? நாற்பத்தி ஏழு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற இடம். அப்போ இந்த இடத்துக்கு கீழே போனால் புட் செல்லர் பயப்படணும். ஆனால் இதில் பாருங்கள் பிரச்சனை, ஹை காலுடைய ஹை இதுதான். அப்போ ஹைங்கிற இடம் என்ன அப்படின்னா ஒரு சப்ளை ஜோன். ஒரு சப்ளை ஆனால் தானே உங்களுக்கு ஹையிலிருந்து ஒரு ப்ரைஸ் இறங்குது, விலை இறக்க முடியுது. அப்போ முந்நூற்றம்பத்தொம்போது ரூபாய்க்கு கீழே இவங்க இறங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த முந்நூற்றம்பத்தொம்போது ரூபாய் கடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதிற்கு அபவ் செல்லாது அர்த்தம். எதனுடைய கால் அடிப்படையில்னா நாற்பத்தி ஏழு அறநூறு கால் அடிப்படையில். அதே மாதிரி நாற்பத்தி ஏழு அறநூறு புட் ஆப்ஷன் நானூற்றி எண்பத்தி ஆறு ரூபான்னா நாற்பத்தி ஏழு நூற்றி பதினாலு அப்படிங்கிற இடம். அப்போ இதற்கு கீழே செல்லாது. அப்போ இதிலிருந்து இதற்குள்ளே தான் சந்தையோட பயணம் இருக்கும். நாற்பத்தேழு அறநூறோட கட்டுப்பாட்டு எல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாற்பத்தேழு நூற்றி பதினாலுலேருந்து நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. இந்த நாற்பத்தேழு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கிறது ஒரு முக்கியமான ஜோன். இன்றைக்கி ரொம்ப பாருங்கள், இதற்குட்பட்டு இருக்கிற வர வாலட்டைலாக தான் இருக்கும். இதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்மளுக்கு கால் சைடு வந்துட்டு என்னென்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இது ரொம்ப முக்கிய புள்ளி. இதை வந்துட்டு நம்மளுக்கு கரைக்க வேண்டும் என்றால் அப்போ என்ன நடைபெற வேண்டும் என்று நீங்கள் தான் யோசிக்கணும். இப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு டு நாற்பத்தி ஏழு எழுநூறு இரநூறுபா இருக்கணும். ஆனால் இப்போ இவங்க எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி ஒன்று, அப்போ எவ்வளோ? நானூற்றி தொண்ணூத்தொன்று. அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதிகமாக இருக்குது. இதுதான் டைம் வேல்யூ, இது எக்ஸ்பெக்டேஷன். இது என்ன பண்ணணும்? ஜீரோ செய்கிறது தான் இன்றைக்கி வாய்ப்பு. அப்போது பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் எங்கே இருக்கோ அதனை சுற்றி இருக்கிற, அதாவது அதை மையமாக வைத்திருக்கிற இரநூறு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட ஸ்ட்ரைக்கை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கணும். இப்போ இது பாருங்கள், நாற்பத்தேழு எழுநூறு கால் நூற்றி எழுபது ரூபா, இவங்க வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. அப்போது இதை நம்ம ஆட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருகிறது. நான் இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு எழுதுனது தப்பு. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இரநூறுவாய் கழித்தால் உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொன்று தான் வரணும். அப்போ இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்ங்கிறது எவ்வளோ கணக்கீடு கச்சிதமாக இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதன் அடிப்படையில் தான், ஏன்னா ஐடிஎம் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூவை தான் இவங்க ஓடிஎம் ஆப்ஷனுடைய ஆப்பனண்ட்டுக்கு ப்ரைஸாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இதனை இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாயை ஜீரோ செய்கிறது தான் இன்றைக்கி இவங்களோட வேலை. அப்போ இதற்குண்டான ஏற்ற இறக்கம் இருக்கும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி காலையிலே குறைந்தால் நம்மளுக்கு இப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்படி இருக்கிறதுனால காலையில் ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே ஒரு இம்பேக்ட் ஜோன், ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கலாம். அதுலேயும் ஓடிஎம் ஆப்ஷனில் கூட ஆக்ஷன் இருக்கலாம். ஆனால் அதற்கு மேலே டிகேக்கு ஒரு வாய்ப்பாக போயிடும். ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் அவ்வளோ தூரம் எடுத்து செய்யாதீங்க. அது உங்களுக்கு உண்டான ஸ்டாப் லாஸை அதிகமாக ஹிட் பண்ணக்கூடிய வாய்ப்பாக அமையும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.